நம்மளுடைய சோலைவனத்துல அழகான பசுமையான மரங்களும் பறவைகளும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அந்த பசுமையான சோலைவனத்துல எதுக்குமே பஞ்சம் வந்ததே இல்லை. அந்த அளவுக்கு செழுமையா இருந்துச்சு. பக்கத்து காட்டுல இருந்து பறவைங்கள்லாம் வந்து சோலைவனத்துல இருக்கிற வளத்தை எல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு செழுமையாவும் வளமாகவும் சோலைக்காடு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் நதியில ஒரு கப்பல் வந்துச்சு.
தோழர்களே, நீங்க போய் பசுமையான காடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்க.
சரிங்க கேப்டன், நாங்க போய் பார்த்துக்கிட்டு வரோம்.
ஏ புருஷா, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க? மணி என்ன ஆச்சுன்னு பாரு. நம்ம பக்கத்து வீட்டை போய் பாரு. அந்த மனுஷன் காலையில எழுந்து வேலைக்கு போறான். நீயும் இருக்கியே, எந்த நேரமும் தூங்கிட்டே இருக்க. இப்படி தூங்குனா நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஏன்டி காலையில கத்திக்கிட்டு இருக்க? எங்கேயாவது மனுஷனை நிம்மதியா தூங்க விட்டுறியா? என்னது கத்திக்கிட்டு இருக்கனா? யோ மனுஷா, நம்மளுடைய புள்ள மணி பசிக்குதுன்னு சொல்றான். நீ போய் நமக்கு தேவையான தானியங்களை எடுத்துட்டு வா. டைம் ஆச்சு, போ போ.
அப்பா சீக்கிரம் போங்கப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது
இருடா, நான் போய் தானியங்களை எடுத்துட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி டூட்டு காக்கா அங்கிருந்து பறந்து தானியங்களை தேட போச்சு. அப்ப மீனுக்குருவி வீட்டுல அதோட குட்டி ராமு கிட்ட பேசிக்கிட்டே இருந்தது. ராமு சீக்கிரம் கிளம்பு, நம்ம வெளியே போறோம். சரிங்கம்மா, என்னோட டாய்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ராமு குட்டி மீனுக்குருவி கிட்ட பேசிக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க.
எங்க இந்த பக்கம் அம்மாவும் புள்ளியும் எங்க கிளம்பிட்டீங்க?
எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை டூட்டு அண்ணா, அதான் அவங்கள போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். நீங்க கொஞ்சம் என்னோட வீட்டை மட்டும் பார்த்துக்கோங்க.
அப்படியா, சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ராமு, அம்மாக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது, சரியா?
சரிங்க மாமா, நான் போயிட்டு வரேன். சரி, நாங்க கிளம்புறோம் டூட்டு அண்ணா. மீனுக்குருவி டூட்டு காக்கா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி பறவைகளின் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துச்சு. அந்த டைமுக்கு பறவைகளின் விமானமும் வந்தது. அதுல ரெண்டு பேருமே ஏறி பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப டூட்டு காக்காவும் பறந்து தானியங்களை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்ப அம்மா குட்டி பாட்டிமா கிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. டோட்டோ காக்கா, இவ்வளோ நாளா எங்க போன? ஆளையே பார்க்க முடியல, எங்க தான் போன?
ஆமா, இவ எங்க வேலைக்கு போக போறான்? வீட்ல இருந்து பொண்டாட்டி கிட்ட திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு தானே இருப்பான்.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் உண்மையாதான் இருக்கும். ரெண்டு பேரும் சும்மா இருக்கீங்களா? அவனே பாவம் பொண்டாட்டி கிட்ட அடி வாங்கிக்கிட்டே திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கான். நீங்களும் ஏன் அவனை டார்ச்சர் பண்றீங்க? நீ வேற சும்மா அவனை கலாய்ச்சேன். இவனை கலாய்ச்சி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால தான் அவனும் என்னுடைய பையன் மாதிரி தானே. நான் எப்படி அவனை போய் விட்டு கொடுப்பேன்? சும்மா அவன்கிட்ட நான் விளையாடினேன் இப்படின்னு கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப டூட்டு காக்காவோட மனைவி மாலா காக்கா அங்க வந்தது.
யோ என்னையா இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னை தானியங்களை தானே எடுத்துட்டு வர சொன்னேன், இங்க வந்து கதை பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லம்மா, நான் தானியங்களை எடுத்துட்டு வரும்போது லூனா பாட்டிய பார்த்தேன். சரி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, அதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீயே வந்துட்ட. என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்ற பாரு. நீ எப்படியோ போ, நான் தானியங்களை எடுத்துக்கிட்டு போறேன். என் புள்ள மணி பசியோட இருப்பான்.
இப்படி டூட்டு காக்கா கிட்ட மாலா காக்கா சொல்லிட்டு போயிடுச்சு.
என்னடா உன் பொண்டாட்டி இப்படி கத்திக்கிட்டு போறா? இவளை கொஞ்சம் அடக்கி வையே. அவளுக்கு வாய் ரொம்ப அதிகமா ஆயிடுச்சு. புருஷன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லை. எப்படிதான் அவகிட்ட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்துறியோன்னு தெரியல. உனக்கு அவார்டு தாண்டா கொடுக்கணும்.
இப்படின்னு லூனா பாட்டி டூட்டு காக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப மழை பெய்யவும் ஆரம்பிச்சிச்சு.
அட என்னடா இப்படி மழை பெய்யுது? இந்த மழை வந்தாவே எனக்கு ஜுரம் வந்துருமே. சளி பிடிச்சா எங்கேயும் போக முடியாது. ஒரே நச நசன்னு இருக்கும். எப்பதான் மழை நிற்கும்னு தெரியல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க லூனா பாட்டி. நீங்க வீட்ல போய் படுங்க. உங்களுக்கு சூடா நான் டீயும் பஜ்ஜும் போட்டு தரேன். நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன்.
என்னது சூடான டீயா? அப்ப எனக்கும் போட்டு கொடு. டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டு இந்த மழைக்கு நல்லா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டனா நல்லா இருக்கும்.
லூனா பாட்டி சொல்றது கரெக்டு தான். இந்த மலையில நம்மளால பறக்கவும் முடியாது. வயசானவங்களும் குழந்தைங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த மழை இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாதுல்ல. ஏன்னா இந்த மழை தான் நம்மளோட வாழ்வாதாரமே வளரும்.
ஆமா, நீ சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. ஆனா எனக்கு இப்பவே குளிர் அடிக்குது, ஜுரம் வர மாதிரி இருக்கே.
லூனா பாட்டி, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. சூடான டீயை குடிச்சிட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுங்க.
ஆமா லூனா பாட்டி வாங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு தரேன். நீங்க அதை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க, சரியா?
அப்ப திடீர்னு யாரோ வானத்துல பறக்கிறத டூட்டு காக்கா பார்த்தது.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, வேட்டைக்கார ராஜாளி யாரையோ அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, அது யாருன்னு தெரியலையே. நம்ம ஊர் ஆளு மாதிரி இல்ல, வெளியூர் ஆளா இருப்பாங்க போல. அவங்கள எப்படியாவது காப்பாத்தணும்.
இந்த வேட்டைக்கார ராஜாளிக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. இரு வரேன்.
டூட்டு காக்கா கோவத்தோட வேட்டைக்கார ராஜாளி கிட்ட சண்டை போட்டு பேரட்டை காப்பாத்துச்சு. ஆனா பேரட்டுக்கு ரொம்ப அடிபட்டு ரத்தமா வந்துச்சு. இத பார்த்த டூட்டு காக்கா,
ஹே நண்பா, நீ யாரு? உன்னை இங்க பார்த்ததே இல்லையே. நீ இந்த சோலைவன காட்டுக்கு புதுசா?
முதல்ல உன்னோட பேரை சொல்லு, நீ யாரு? சரி சரி, உன்னுடைய உடம்புல இருந்து ரத்தம் வருது பாரு. இவனுக்கு அடிபட்டு இருக்கு. வாங்க, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம்.
ஆமா ஆமா, வாங்க பூமன் டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
அப்படின்னு பேரட்டை கூட்டிக்கிட்டு பூமன் டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க.
யார் இவரு? இவருக்கு ரொம்ப அடிபட்டு இருக்கே. இவருக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் செய்யணும். இந்த பேண்டேஜ் எடுங்க. சரி, பேண்டேஜ் போட்டிருக்கேன், இனி ரத்தம் வராது. இது 2 நாள் இருக்கட்டும். நான் மாத்திரை தரேன், அதை சாப்பிட்டு 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க, சரியாயிடும்.
சரிங்க பூமன் டாக்டர், அப்படியே நான் செய்றேன்.
நண்பர்களா, ரொம்ப நன்றி. நீங்க இல்லனா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி, அது இருக்கட்டும் விடு, பரவாயில்ல. உன்னுடைய பேர் என்ன? நீ எங்க இருந்து வர?
என்னோட பேரு ரிக்கி. நான் பஞ்சாப் காட்டுல இருந்து வரேன். ரொம்ப நாளா கப்பல்ல வந்துகிட்டு இருக்கோம். நாங்க கொண்டு வந்த சாப்பாடு எல்லாம் காலியாக்கிடுச்சு. அதனால எங்க மக்கள் குழந்தைகள் எல்லாம் பசியா இருக்காங்க. எங்களுடைய காட்டு ராஜா என்கிட்ட போய் நம்மளுடைய மக்களுக்கு உணவு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வர சொன்னாரு. நானும் எங்க மக்கள் எல்லாரும் பசியா இருக்காங்கன்னு உணவு தேட வந்தேன். அப்பதான் அந்த வேட்டைக்கார ராஜாளி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
ஓ அப்படியா, சரி வா, நாங்க உன்னை எங்களோட காட்டு மன்னர்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம். எங்களுடைய மன்னர் ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னா அவர் உங்களுடைய மக்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவாரு.
ஊமன் டாக்டர் கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து டூட்டு காக்கா, அம்முக்குருவி, லூனா பாட்டி, மைனா இவங்க எல்லாரும் கிளம்பி அண்ணர் கிட்ட போனாங்க. அப்படின்னு போகும்போது ரிக்கி பேரட்டோட ராஜா அங்க வந்தாரு.
ஹே ரிக்கி, இங்க என்ன பண்ற? இங்க உனக்கும் வேட்டைக்கார ராஜாளிக்கும் சண்டைன்னு நம்ம ஆளுங்க வந்து சொன்னாங்க. உன்னை காப்பாத்தலான்னு வந்தோம். இவங்கெல்லாம் யாரு?
வணக்கம் பேட்ட ராஜா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து வேட்டைக்கார ராஜாளி கிட்ட இருந்து சண்டை போட்டு என்ன காப்பாத்திட்டாங்க.
ஓ அப்படியா, சரி, நீ நல்லா இருக்கல்ல, எனக்கு அது போதும். உனக்கு ஏதாவது ஆகிடுச்சான்னு நான் பயந்துட்டேன்.
பேட்டராஜா, ரிக்கி கப்பல்ல வந்தோன்னு சொன்னான். நான் கப்பல்ல போனதே இல்லை. எங்க எல்லாரையும் கப்பல்ல கூட்டிட்டு போறீங்களா?
சரி சரி, எங்களுடைய அமைச்சரான ரிக்கிய காப்பாத்தி இருக்கீங்க. உங்களை கூட்டிட்டு போகாம வேற யார கூட்டிட்டு போக போறேன்?
ஹே லூலா கிழவி, சும்மா இருக்க மாட்டியா? என்ன கப்பல்ல போறேன் கிப்பல்ல போறேன்னு சொல்ற? இது நம்மளோட காடு, இதை விட்டு நம்ம எங்கேயும் போகக்கூடாது. அப்படி போனா நமக்கு தானே ஆபத்து.
ஆமா லூனா பாட்டி, டூட்டு காக்கா சொல்றது கரெக்டா தான் இருக்கும். நீங்க வேணும்னா போங்க, நாங்க வரலப்பா.
நானும் வரல, நீங்க மட்டும் போங்கப்பா.
இருங்க இருங்க, நீங்க பயப்படுற அளவுக்கு நாங்க உங்களை ஒன்னும் பண்ணிட மாட்டோம். நீங்க எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது செய்யணும். வேணும்னா இப்படி பண்ணலாம். நான் உங்களை டூருக்கு போற மாதிரி கூட்டிக்கிட்டு போய் ஈவினிங் கொண்டு வந்து உங்க காட்டுலயே நான் விட்டுடுறேன். நீங்க வேணாம்னு சொல்லாதீங்க ப்ளீஸ்.
அப்புறம் என்னப்பா, அவர் எவ்வளோ ரெக்வெஸ்டா நம்ம கிட்ட கேட்குறாரு. சரின்னு சொல்லுங்க. நம்ம எவ்வளோ நாள் தான் இந்த காட்டிலேயே இருந்து இருந்து போர் அடிக்குது. கொஞ்சம் வெளியே போய் சுத்தி பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்கும். சரின்னு சொல்லுங்க, நம்ம போகலாம்.
சரி, நானும் என் பொண்டாட்டி புள்ளைய கூட்டிக்கிட்டு எங்கேயும் போனதில்லை. இதை மணிக்கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
சரி, நானும் வரேன்.
நானும் வரேன். இந்த விஷயத்த காட்டுல இருக்க எல்லா பறவைகள் கிட்டையும் சொல்லுச்சு. பேட்டராஜா வந்து நம்ம எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போக போறாராம், உங்களுடைய எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டு தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி மன்னரை பார்க்க போனாங்க. அப்ப பேட்டராஜாவும் உங்களுடைய காட்டுல இருக்க பறவைகள் எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போக போறேன், அதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டுச்சு. மன்னரும் சரின்னு சொல்லிட்டாரு. பறவைகள் எல்லாரும் கப்பலுக்கு வந்துட்டாங்க. கப்பலை பார்த்தா பயங்கரமா வெடிகுண்டு கருவியெல்லாம் இருந்துச்சு.
பேட்டராஜா, என்னது வெடிகுண்டு கருவிலாம் இருக்கு? எங்களுக்கு பயமா இருக்கு.
நீங்க அதை நினைச்சு பயப்படாதீங்க. அது எங்களை அடிக்க வர பறவைகளுக்காக வச்சிருக்கோம். அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களை நான் பத்திரமா கூட்டிக்கிட்டு போயிட்டு வரேன், வாங்க.
டூட்டு காக்கா, நீ ஒன்றும் பயப்படாத. அவங்க நல்லவங்க, அவங்கள போய் சந்தேகப்படுறியே.
சரி சரி லூனா பாட்டி, நான் பயப்படலை. என்னமோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அட என்னது, நம்ம மன்னர் மக்கள் எல்லாரும் கப்பல்ல போறாங்க. என்ன விஷயம்னு தெரியலையே, என்னமோ நடக்க போகுது.
மன்னா, நம்ம கிளம்பலாமா? எல்லாம் ரெடியா இருக்கு.
நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம். சோலைவனம் காட்டுல இருக்க எல்லா பறவைகளையும் கப்பல்ல ஏத்திக்கிட்டு பேட்டராஜா கிளம்பிட்டாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த பாட்டுல பார்க்கலாம். போன ஸ்டோரியில கேட்ட கொஷினுக்கு தன்யா, அஸ்லாம், சுப்ரபிரபா கிருஷ்ணமூர்த்தி, ரோஷினி, அப்துல் பசித், பதிலியா, சூரியபிரபா, நஃபா, ரேகா சாரதி, அம்முஜானு, ஸ்ரீதேவி கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் மீனாட்சி விக்னேஷ், ஹாய் லியா குட்டி, பாலகிருஷ்ணன் ஹாய். இன்னைக்கு இந்த ஸ்டோரியில ரிக்கி பேரட்டை எத்தனை ராஜாளி பறவை துரத்துனதுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்றவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.